கேட்குறேன் அங்கேயும் இங்கேயுமே.
அங்கேயும் இங்கேயும். ஆமா.
ஏன்னா உள்ள எப்படித்தான் இருக்கிறீங்க, ஈட் அடிக்கிறது இல்லைங்களா?
இங்க அந்த அளவுக்கு இல்லைங்க.
இங்க அவ்வளோக்கா இல்லைங்க பீட்டர்.
இல்லைங்க, அவ்வளோக்கு இல்லை, மரம் இருக்குது.
<laughs>
ஆச்சு, இதுதான் பிடிச்சிருக்கு மலக்கு தம்பிக்கு.
அவன் தீட்டுக்கிறான் பாருங்க. அங்க அமுத்துங்க, சத்தம் வருதான்னு பார்க்கலாம்.
எவ்வளோ அந்த பொம்மை? இதில் தான் பரணி ஏறி இருப்பாங்க பாருங்க. அப்படியே கறி வந்து அப்படியே சாப்பிடுவாங்க. ஆட்டை வந்து அப்படியே அறுத்து சாப்பிடுவாங்க.
குடல்ல வந்து பழம் கடைஞ்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காயத்ரி எனக்கு என்னமோ வாங்கிட்டு வந்துருக்கலாங்களாமா.
ஆமாங்க.
எதுக்குன்னு கேட்டால் அக்ஷி திருதிக்காமா. அக்ஷி திருதிக்கு என்னப்பா கிஃப்ட்டு? இங்கே
ஓபன் பண்ணலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, ஆதிரன் குட்டியை கூப்பிடக்கு வந்தாச்சு. ஆதிரனையும் காயத்ரியும் கூட்டிகிட்டு போகலான்ட்டு. வர வழியில் நம்ம அண்ணன் கடையில் எப்பவும் போல் டீ சாப்பிட்ற மாதிரி போண்டா சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு, சூப்பராக சுட சுட போட்டிருந்தாரு. சரி, அவங்களுக்கும் வாங்கிட்டு நல்லா இருந்துச்சுங்கன்னா வாங்கிடுவேன். நான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குதுன்னு பாராட்டிட்டு வருவேன். நல்லா இல்லைனாலும் சொல்லிட்டு தான் வருவேன். நல்லா இல்லை சாப்பாடு கொஞ்சம் நல்லா போடுங்க, அஞ்சு ரூபா பத்து ரூபா சேர்த்து விற்றாலும் பரவாயில்ல, டேஸ்ட்டாக வைங்க அப்படின்னு. இப்போ போண்டா கூட நிறைய பேர்த்துக்கு போட தெரியல, இல்லை டீ கடை வச்சுக்கிறாங்க. அதனால சொல்லிட்டு பாராட்டிட்டு வந்தேன், பரவாயில்லண்ணா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அப்புறம் கூப்பிட்டு கேட்டு காயத்ரிக்கும் வாங்கிட்டு போயிட்டுக்கிறேன். போயிட்டு நீங்களும் அதே மாதிரி தான் ஏதாவது ஒரு கடையில் சாப்பிட்டு நல்லா இருந்துச்சுன்னா பாராட்டிட்டு வாங்க, நல்லா இல்லைனாலும் அந்த குறைகள் சொல்லிட்டு வாங்க. அப்போ தான் அவங்க அதை திருத்திப்பாங்க. லாபம் இல்லைன்னு கலப்படம் பண்ணாமல் ஒரு ரெண்டு ரூபா சேர்த்து விற்றாலும் பரவாயில்ல, கலப்படம் இல்லாமல் செஞ்சால் நல்லாயிருக்கும். சரி ஓகே, ஆதிக்குட்டி போய் பார்த்துட்டு நம்ம அப்படியே கூட்டிகிட்டு போய் கோயிலுக்கு போகலாம். பாருங்க, ஆதிக்குட்டி பார்க்க வந்தாச்சு. டீ வந்தோடனே இங்கே பாருங்க, ஆரையும் கட்டுக்க மாட்டேங்குது, எல்லாம் நின்றுட்டாங்க.
எங்களை யாரு நீ யாரு அப்படிங்கிற மாதிரி பாக்குறவங்க அப்பா வந்தோனையும்.
சரி சரி, வந்தாச்சு.
ஆமா, நான் ரெடியா தான் இருக்கேன்.
நீ ரெடி ஆயிட்டியா? சரி, இது என்ன மண்டையில் இத்த சூடு போட்டு?
ஏ குங்குமம் தானே பெருசா வச்சா என்ன?
ம் சரி சரி.
ம் ஏ சாமி அங்கேயும் இங்கேயும்.
ம் கேட்குறேன் அங்கேயும் இங்கேயுமே.
ஆமா.
ஏன்னா உள்ள எப்படித்தான் இருக்கிறீங்க, ஈட் அடிக்கிறது இல்லைங்களா?
இங்க அந்த அளவுக்கு இல்லைங்க.
இங்க அவ்வளோக்கா இல்லைங்க பீட்டர்.
இல்லைங்க, அவ்வளோக்கு இல்லை, மரம் இருக்கிறனால.
ஆமா,
எங்கள் வீட்டு பக்கத்துல ஒரு மரம் கூட இல்லை.
ஆஹ் உங்களுக்கு காத்து வர்றதுக்கே வழி இல்ல வீட்டுல.
ஆமாங்க.
நம்மளுக்கு எல்லா பக்கம் சுத்தி வீடு, முன்னாடி வீடு பின்னாடி வீடு.
ம் ம் சரி போகலாமா?
ஆ போலாங்க.
சரி கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு கோயிலுக்கு.
கோயிலுக்கு வந்துட்டோம்.
கோயிலுக்கு வந்து நிப்பாட்டியாச்சு காரை. சரி வாங்க, கோயிலை போய் சுற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடாயெல்லாம் வெட்டி முடிச்சாச்சு.
கூலி கேட்கல. ரெண்டு டைம் டீசல் எடுப்பீங்க, அதை கேட்கல.
கோயில் ஃபஸ்ட் சாமி முல்லா நடங்க.
நான் கூலி கேட்டேன் உங்களை ஒரு ரூபா நான் கூலி கேட்டேன். டீசலுக்கு நீங்கள் தான் தரணும்னு சொன்னார். ஃபோன் பண்ணிட்டாருன்னு சொன்னார். ஆயிரத்தி ஐநூறுரூவா டீசல்
பாருங்க, கருப்பராயன் சாமி.
ம்.
கருப்பராயன் தானா?
ஆயிரத்தி ஐநூறுரூவா டீசல்.
அண்ணன் மாதிரி.
எல்லாரும் வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வேண்டிக்கோங்க. பரண பூஜையெல்லாம் நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிட்டாச்சு பாருங்க.
ம்
இங்கே தான் வந்து பரணி ஏறுவாங்க.
கூலி எது இல்லை.
வரலான்னு ஆசையாக இருந்தது. காய்கறியெல்லாம் வீட்டில் இருந்தால் பாருங்க, இதில் தான் பரணி ஏறி இருப்பாங்க பாருங்க. அப்படியே கறி வந்து அப்படியே சாப்பிடுவாங்க. ஆட்டை வந்து அப்படியே அறுத்து சாப்பிடுவாங்க.
குடல்ல வந்து பழம் பெடஞ்சு சாப்பிடுவோம்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா எடுத்து நாம பார்க்கறக்கான வச்சுக்கலாம், ஆனால் மீடியாவில் அப்லோட் பண்ணக்கூடாது, அது ஒரு பிரச்சனை இருக்குது. சரி வாங்க, எந்த கோயிலுக்கு வந்தாலும் சா தம்பிக்கு வந்து விளையாடி சாமானம் வாங்கி தரல, இந்த இங்கேயாவது வாங்கி தரோம்.
இங்கேயாவது வாங்குவோங்கிறீங்களா?
ஆமாம்.
கடையில இருக்கிறாங்களாமா, வாங்க.
ம் எடுக்கிறேன். தம்பிக்கு என்னது பால் இருக்குது. ஆனால் அவன் விளையாடுற மாதிரி என்னக்குதான் உடச்சி தான் போடும். டம்மு டம்முன்னு கீழே போட்டு அடிப்பா.
ஆமா, இதெல்லாம் ஓடுற மாதிரி எத்திரிக்கு இழுத்து விட்டா போகும்ல, அந்த மாதிரி இல்லைங்களா?
காரா?
ஏதோ ஒன்று அந்த மாதிரி, அது மாதிரி போனா கூட பாப்பான்ல, அதுதான் பார்த்தேன்.
ம் ம் பார்த்து. ஆ சூப்பர். ஐ ஆ சரி, சிரிப்பு பாரு அழகு.
பாருங்க, அப்படிவா ஐ சொல்லிடு.
தம்பி மாதிரியே இருக்குது. ஆ ஆச்சு, இதுதான் பிடிச்சிருக்கு மலக்கு தம்பிக்கு.
அமுத்திட்டு இருக்கிறோம் பாருங்க. அங்க அமுத்துங்க, சத்தம் வருதான்னு பார்க்கலாம்.
எவ்வளோம்மா இந்த பொம்மை? சரிங்கம்மா. ஏ அவனே அமர்த்திக்கிறான் பாரு.
அமுத்திட்டேன்.
ஆச்சே பிடிச்சிருக்குது தாங்க.
இந்த பொம்மை வேணா இங்கே அமுத்துனா கூட சத்தம் கேக்குதுங்க. ஒவ்வொன்று அந்த பக்கத்துல இப்படி அமுத்துனா சவுண்டு கேட்கும்.
ஆமாம் சரி வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, பொம்மை வாங்கியாச்சு.
ம்
பாருங்க, சின்ன கோயிலாக இருந்தாலும் விசேஷம் நல்லா பெரிய விசேஷம். காலையிலேருந்து காய்கறி இருந்தானே வந்து எடுத்துருக்கலாம்.
நான் அங்கே ம்
என்ன வெயிலே வந்து நிற்க முடியலிங்களே. எங்கே பாருங்க பந்தல் எதுவும் பந்தல் அங்கே போட்டிருப்பாங்களான்னு தெரியுது.
இப்படி போட்டிருக்காங்க.
ஆமாம் சரி ஓகே, சின்ன வீடியோ வீட்டுக்கு போயிட்டு பார்ப்பேன்.
ம்
இன்னும் வாஷிங் மிஷின் மாட்டுறீங்க வரவே இல்லை வருங்க.
ஆமாங்க, நானும் வரேன் நான்.
நேற்று கூப்பிட்டதுக்கு இன்னைக்கு வர்றானுங்க. நானுங்க இப்போ அதை கேட்கணும்.
ம் ம் பொறுமை ரொம்ப சோதிக்கும்.
கோவத்தை கிளறாங்க வரு. குட்டி மயிலு வீட்டுக்கு வந்தாச்சு. ஆச்சே.
ஹலோ,
ஆதிரன் ஒரு நாள் யாரும் பார்க்காம இருக்க மாட்டேறாங்க. ஆதிரன் வீடியோ காலையில் போடுங்க போடுங்க.
அது என்ன காட்டுங்க.
இங்கே பாருங்க, உங்களை மாதிரியே இருக்குது ஆதிரன் குட்டி. ஓச்சோ எடுக்கூடாதா? ஓச்சோ எப்படது எப்படதாம்மா அங்கே வேறு எப்படி கட்டி பிடிச்சிக்கிறது பாரு.
என்னம்மா என்ன பாரா கொழுப்பு பாருங்க. எடுங்க, போய் எடு சாமி. அது நம்ம லைட் போடல.
கரண்ட் இல்லையா இருக்குது? இல்லை ஃபேன் போட்டிருக்கிறேன் பாரு, ஓடலையே.
ஆ ஆ போடல.
செலக்குட்டி இந்தா திடு மயிலே.
வாங்கிக்கங்க, வாங்குமா.
ஆச்சு வேண்டாமா?
அந்த பொம்மை பார்க்கலாம்.
ஒரு இதை கொஞ்ச நேரம் தான் விளையாட்டு. உனக்கு விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்தாலும் இப்படித்தான் இருக்க. அப்புறம் ஆ
ஆமா,
சிக்கு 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 தன்னப்பில் வீட்டுல விடுறது.
பின்னாடியே வாவீங்கன்னு
ஆச்சு. ஆ பின்னாடியே போய் அத ஏ கட்டில் கட்டில்
மண்டே எடுத்து சாமி.
பின்னாடி கட்டில் போய் கட்டில் போய் இப்படி டம்முன்னு அடிப்ப அப்புறம். அச்சா ம் சரி இந்தாங்க.
வாங்க.
ஆ இந்தாங்கப்பா, குட்டி பேன் வச்சுருந்தா. இந்தா ஃபேன் காற்று இருந்தா.
ஐயா
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஆதிக்குட்டி இங்கே வாடா.
வா சாமி.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காயத்ரி எனக்கு என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கலாங்களாமா.
ஆமாங்க.
எதுக்குன்னு கேட்டால் அக்ஷி திருதிக்காமா. அக்ஷி திருதிக்கு என்னப்பா கிஃப்ட்டு? இங்கே
இது ஓபன் பண்ணலாமா?
ஆ ப்ளீஸ், நான் சொன்ன நினச்ச மாதிரியே வாங்கிட்டு போய் கேட்டதுக்கு நான் தான் வாங்குவோன்ட்டு இருந்தேன் ரொம்ப நாளா. ஏய் முருகர் போட்டது.
ஆமா.
சரி இது எப்படி இப்படி லெஃப்ட் கையில் வாங்குறேன், ரைட் கை தாங்க, ரைட் கை.
இந்தாங்க
பாருங்க, எனக்காக வந்து பிளேஸ்லெட் தங்கக்குட்டி வாங்கி கொடுத்துருக்குது, மாட்டி விடு.
காப்பு.
ம்
இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் கழட்டிட்டு.
ம் ஆ சூப்பர்.
கரெக்டா இருக்குங்களா?
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆதிக்குட்டி என்ற காயத்ரி எனக்காக வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு.
ஆமா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ
எங்கம்மா போறீங்க? கதவு திறந்திருந்தா போதும்.
இது எவ்வளவு கிராமு, எத்தனை ரூபா இது?
இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு கிராம் இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபா.
ஆ ரெண்டாயிரத்தி நூறுரூவா இப்போ ரேட்டு வருதா? நூற்றி பத்து ரூபா.
ம் ஆமாங்க.
ரெண்டாயிரத்தி அறநூறு கிராமா?
ம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி அறநூறு கிராமுங்களாமா. ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வாங்கிக்கிறேங்க எனக்கு. சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாட்சு சார்ஜில் சார்ஜ் முடிஞ்சு போச்சு, சார்ஜர் தொலைஞ்சு போச்சு. இந்த வாட்சுக்கு வந்து சார்ஜர் கிடைக்குங்களான்னு சொல்லுங்கள்.
ம்
அங்கே வர தம்பி எப்படி கொண்டு போய் பிடி
பாருங்க, அந்த இது வாங்கினதுக்கு வந்து இந்த வெள்ளி சின்ன காயின் ஃப்ரீ.
துளி ஊண்டு. சரி தம்பி பிடி, தம்பி.
ஆ நான் போய் எடுத்துட்டு வரேன் தம்பி.
ம் தங்கம் ரொம்ப நாளாக வாங்குவோன்னு ஆசைப்பட்டு இருந்தது வாங்கி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ வரேன். அம்மா
ஆ செலக்குட்டி ஏன்டா உம்முன்னு இருக்கிற?
இப்பதான் வரமே தூங்கின்னு சொன்னாங்க.
ஆ
ஆனா காரணம் நல்லா தானே வந்தீங்க. இப்பை இப்பை என்னென்னமோ பேசுறீங்க நீங்க.
சரி சரி ஓகே, நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி இருக்குங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.
பாய்.